3, 2, 1.
கும்பம் ராசிக்கு ராசிநாதன் சனி இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்தாலும் உங்களுக்கு 19ஆம் தேதி வரையில் ராசிநாதனுக்கும் 19ஆம் தேதிக்கு பின் ராசிக்கும் குருவின் பார்வை விடுவதால் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் நன்மைகளை அடைய முடியும். உங்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் கார்த்திகை மாதம் 4, 5, 6, 7, 8ஆம் தேதிகளில் விருச்சகம் தனுசு ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது 10, 11ஆம் வீடாகியால் பொருளாதார ரீதியான அனைத்து முயற்சிகளும் அனுகூலம் தரும். வேலை, தொழில், வியாபாரம் ரீதியான முயற்சிகள் தன வரவும் அனுகூலம் ஆதாயமும் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த மாதத்தில் 12ஆம் தேதி உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கும் போது நிதானமுடன் செயல்பட்டு நினைத்த காரியங்களை நிறைவேற்ற முடியும். சுப காரிய முயற்சிகள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். மேலும் 16, 17ஆம் தேதிகளில் மூன்றாம் வீடான மேசம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது விடாமுயற்சியால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். ஆள் அடிமை, ஆடை ஆபரண சேர்க்கை சிறப்பாக இருக்கும். இளைய சகோதர உறவும் அனுகூலமும் நன்மை தரும். மேலும் 22, 23, 24, 25ஆம் தேதிகளில் கடகம் சிம்மம் ராசி 6, 7ஆம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வாகும், நிவர்த்தியாகும். சுலப கடன் உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி மற்றும் உறவுகளில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நட்புறவும் நல்லுறவும் சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும்.